இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். எங்க அம்மா, நானு நான் நாற்பத்தஞ்சு வயசு கடந்திருக்கு எனக்கு. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் இருக்கிற பாண்டேஜ் இங்க இருக்கிற வயதானவங்க என் வயதில் ஒத்தவர்களுக்கெல்லாம் அந்த பாண்டேஜ் வேற. இன்னைக்கு இருக்கிற இந்த பசங்களுடைய பாண்டேஜ்லாம் வேற. எங்க அம்மா கண் கலங்கினா எனக்கு இங்க உதிரும், கிட்ட போய் கேட்க முடியாது ஏம்மா அழுகுறேன்னு, செருப்படி விழும் பா அப்படிம்பாங்க. அமைதியா நிக்கணும், ஏதாவது வேலை கொடுத்தா செய்யணும். அவங்க சாந்தமாகும் போது பக்கத்துல போய் உட்காந்துக்கணும், இல்லை காலடியில் உட்கா- அவ்வளவுதான். அவங்கள சாந்தப்படுத்துறது அவ்வளவுதான். ஸோ லாங்குவேஜ், பேரண்டல் லாங்குவேஜ் நம்ம கிட்ட இருந்தது. எங்க அம்மாக்கு எழுபத்தொன்பது வயசு. ஒரு ஒரு போன வாரம் நான் எங்க அப்பா ஞாபகத்துல ஏதோ கண் கலங்கிருச்சு. என் பையன் வரான். What happen? நல்லா தானே இருந்த காலையில, அழுவுற ஐயா என்ன சொல்லு அம்மாட்ட. எனக்கு எங்க தெரியுமா கவலை? என் புள்ள என்கிட்ட அப்படி பேசுதேன்னு கவலை இல்லை, அவன் புள்ள அவன்கிட்ட என்ன பேசும்? இந்த பெரியவங்களெல்லாம் பார்க்கும்போது மனசால சொல்றேன், கடவுளுக்கு சாட்சியா சொல்றேன், மிஸ் பண்ணக்கூடாதுங்க பெரியவங்களை. ஒரு நூலகம்ல எழுபத்தஞ்சு வயசு, பத்து வயசுல இருந்து ஆரம்பிச்சிருப்பாங்களா வாழ்க்கைய, அறுபத்தஞ்சு வயசு நூலகம். எனக்கு அப்படிதான் தெரியும் பெரியவங்களை பார்த்தா. பெரியவர்களை பார்த்து கொள்ளுதல், அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொள்ளுதல் ரொம்ப சென்சிட்டிவா இருக்குதுங்க இன்னைக்கு. ஏதாவது சொல்ல முடியுதா பிள்ளைங்களை? இந்த பரம்பரை இருக்குதே, நம்ம பரம்பரை, பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி பரம்பரை. இந்த இது பேச்செல்லாம் கேட்க தொடங்கி இருக்கிற முதல் பரம்பரை. முதல்லலாம் நான் நான் கோச்சிக்கிட்டேன்னா எங்க அம்மா சாப்பாடு போட மாட்டாங்க எனக்கு. நான்லாம் சாப்பிடாம ப அவ்வளோ தவிச்சு போயிருக்கேன். எனக்கு பசிக்கோங்க, சாப்பாடு போடாது எங்க அம்மா. மூணு வேளைங்க, காலைல மத்தியானம் நைட்டு. சாரி கேட்குற வரைக்கும் சோறு கிடையாது, பக்கத்துல போயிட முடியாது. நான் தான் யோசிச்சிருக்கேன், மானமா உயிரா சுல்தானா? உயிரோட இருந்தா தாண்டி மானத்தை பத்தி பேச முடியும். போய் அம்மாட்ட சாரி கேளு, சோறு வாங்கி சாப்பிடு அப்படின்னு செல்ஃப் டாக் பண்ணிட்டு போய் அம்மாட்ட சோறு வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன். என் பிள்ளைய அப்படி நடத்த முடியலையே, முடியலையே. ஏன்னா எங்க அம்மாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க, ஒன்று போனா ஒன்று, எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒன்று.
நான் தோக்குற இடம். இவர்களைத்தான் இந்த பாண்டேஜ்ல நம்ம கொண்டு வரணும். இந்த பாண்டேஜ்ல கொண்டு வரணும். இந்த பாண்டேஜ்ல எப்படி கொண்டு வரது? எவ்வளவு சென்சிட்டிவா இருக்குதுங்களே. அப்ப நாம எந்த அளவிற்கு ஷார்ப்பான வேர்ட்ஸோட இருக்கணும். ஒரு அப்படின்னா உடனே கோச்சிக்குதுங்க. அவங்க கோச்சிக்கிட்டா பயமா இருக்குங்க. இந்த இதுங்க நம்மள பயமுறுத்துற மாதிரி கோச்சிக்குதுங்க. எவ்வளவு தப்பு தெரியுமா பிள்ளைகளா, பெரியவங்களை பயமுறுத்துற மாதிரி கோச்சிக்கிறது. சொல்லிட்டாலும் சுச்சுவேஷன் வரும்போது, இப்பதான் பேசி முடிச்ச, நீ லேட்டா வந்த, அசாதாரணமான சூழல் என்று ஒன்று வரும். அந்த டைம்ல தான் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ. உனக்கு எத்தனை பேர் வெளியில இருந்து வரும், உள்ள இருந்து சிங்கம், புலி, யானை, கரடி, காண்டாமிருகம், நீர் யானை எல்லாம் வெளியில வரும். பாக்குறதுக்கு பொமோரேனியன் டாக் மாதிரி தான் இருப்ப. எனக்கு தெரியுமா, எனக்கு தான் புள்ள இருக்குதே. ஐயோ, குழந்தைகளை வழிபடுத்துவது போல் பெற்றோர்களே மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தைகளை மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்கள வழிபடுத்தாமல் அவர்களை அப்படியே விட்டு விட்டால் கண்ணாடி போல் கீழே விழுந்தா சமூகத்தை பதம் பாத்திரும். கையில வச்சிருந்தீங்கன்னா உங்களை பதம் பாத்திரும்.